ஜெப வாழ்க்கையில கொஞ்சம் வளரும். இந்த நேரம் தான் பேசணும்னு இல்லை, காலையில் தான் பேசணும் ஆண்டவர்கிட்ட இல்லை. எங்க அப்பா எப்ப வேணாலும் பேசணும். நடுராத்திரி, காலையில, சாயங்காலம், பகல்ல எப்படினாலும் பேசணும். உங்களை ஒரு குறுகிய வட்டத்துல ஜெப வாழ்க்கையில வச்சிடாதீங்க. ஜெபத்துல வளர பாருங்க. உங்க விசுவாசி ஜெபிக்கிற நேரத்தை விட உங்க ஜெப நேரம் கூடுதலா இருக்கு. விசுவாசி 2 மணி நேரம் ஜெபிக்கிறேன்றானே, விசுவாசி 3 மணி நேரம் ஜெபிக்கிறேன்றானே. Okay. Blessed be the name of the Lord who is interested in the progress of his ministers. நம்முடைய ஊழியக்காரருடைய வளர்ச்சியிலே அக்கறை உள்ள கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஊழியர்கள் வளரணும், வளரணும், பிரசங்கத்துல வளரணும். உங்க பிரசங்கத்தை நீங்களே கேட்கணும். முதல்ல உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. எப்படி ஒரு டாபிக் எடுத்து அந்த டாபிக்ல போறீங்களா? உங்க பிரசங்கம் நீங்க உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு பேசக்கூடாது. நான் என் பிரசங்கத்தை சொல்லட்டுமா? நான் எப்படி ஜெபம் பண்றேன்னு ஆண்டவர்கிட்ட, I want to preach a prophetic message. என் செய்தியில தீர்க்கதரிசனம் இருக்கணும்னு ஜெபம் பண்ணுவேன். அப்புறம் யூஸ்ஃபுல், மக்களுக்கு பயன்படணும், பயன்படும்.
பிரயோஜனமா பயன்படும்.
பிரயோஜனமானவைகளில் ஒன்றையும் நான் மறைத்து வைக்காமல் எல்லாவற்றையும் வெளியரங்கமாக உங்களுக்கு என்ன பண்ண பிரசங்கம் வச்சு.
ஒன்றையும் நான்
அப்ப மக்களுக்கு என்னவா இருக்கணும்? அது பிரயோஜனமா இருக்கணும். அப்புறம் மக்களுக்கு விளங்கணும். நீங்க ரொம்ப ரொம்ப படிச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே அள்ளி கொட்டிட்டு போறது அல்ல அந்த இடம். உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் சொல்றது அல்ல. That's not the place where you have to say everything whatever you know. உங்களுக்கு தெரிஞ்சது பூரா சொல்லிட்டு போறதுக்காக அல்ல. நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும், உங்க மக்களுக்கு புரியணும், மக்களுக்கு பிரயோஜனமா இருக்கணும், அனாயிண்டடா இருக்கணும். செய்தி எப்படி இருக்கணும்? அனாயிண்டடா இருக்கணும். உங்க செய்தியில இன்ஸ்பிரேஷன் இருக்கணும். உங்க செய்தியில என்ன இருக்கணும்? இன்ஸ்பிரேஷன் இருக்கணும். ஒரு உற்சாகம் இருக்கணும். உங்க செய்தி மக்களை ஈர்க்கணும். சொல்லுங்க, your message should be attractive. Your message should be attractive.
மெசேஜ் அட்ராக்டிவா இருக்கணும், யூஸ்ஃபுல்லா இருக்கணும். அப்புறம் அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரணும், எடிஃபையிங். இதெல்லாம் சொல்லுவேன், ஆண்டவரே, my message should be edifying, my message should be useful, my message should be prophetic. அது தீர்க்க தரிசனமா இருக்கணும், அவங்களுக்கு தேவையானதை சொல்லணும். My message should be attractive, inspiring. அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும். That should make an impact in their life. உங்க வாழ்க்கையில என்ன ஏற்படுத்தணும்?
தாக்கத்தை.
தாக்கத்தை ஏற்படுத்தணும். Prophetic message should be prophetic. நீ பம்பாய் போவ, உனக்கு சிங்கப்பூர்ல இருந்து அழைப்பு வரும், உனக்கு கல்யாணம் நடக்கும், இப்படியெல்லாம் ஏசாயா தீர்க்கதரிசனம் சொல்லவே இல்லை. இப்ப நிறைய பேர் அப்படித்தான் குறிச்சிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. நீங்க அதை போய் மாட்டிக்காதீங்க. Don't get caught in such a kind of unbiblical preachings and prophecies. எலியா ஒரு தீர்க்கதரிசி தான், ஆனா இயேசு பத்தி சொல்லவே இல்லை. எலியா ஒரு தீர்க்கதரிசி தான், இரண்டாம் வருகை பத்தி சொல்லவே இல்லை. எலியா ஒரு தீர்க்கதரிசி தான், சபையை பத்தி சொல்லவே இல்லை. ஒரு புரட்சி தீர்க்கதரிசி, ரெவல்யூஷனரி ப்ராஃபட், ஒரு அசைவு ஏற்படும், அவ்வளவுதான். எலிஷா ஒரு தீர்க்கதரிசி, ஒரு புரட்சி தான். அவன் இயேசு பத்தி எல்லாம் ஒண்ணும் சொல்லல, இரண்டாம் வருகை பத்தி சொல்லல, சபையை பத்தி சொல்லல, உபத்திரவ காலத்தை பத்தி எல்லாம் சொல்லல. பேண்ட் ஆஃப் ப்ராஃபட்ஸ், தீர்க்கதரிசி கூட்டம் இருந்தாங்க. டும் டும்னு கொட்டு கொட்டு பாட்டு பாட்டு உட்கார்ந்துருப்பான். எலியாவும் எலிசாவும் போறாங்க. அவங்க சொல்றானு, உன் தலைவரை இன்னைக்கு ஒண்ணு விட்டு எடுத்துக்கொள்ள போறார் தெரியுமாடா? அப்ப அவங்களுக்கு தெரியுது. இப்ப எலிசா சொல்றான், எனக்கு தெரியும், சும்மா இருடான்றான். இவனுக்கும் வெளிப்பாடு இருக்குது.
அவங்களுக்கும்.
சரி, இந்த கூட்டத்துக்கு வெளிப்பாடு வந்து இவன் என்ன பண்ணிட்டானோ? ஒண்ணும் பண்ணல. வெளிப்பாடு இருக்கிறத தவிர, ஆனா எலிசாவுக்கு உள்ள விஷயம் வேற. நான் கூடவே போய் வாங்கிட்டு வந்துடுறேன்னு போறான். இவனுக்கு வெளிப்பாடு இருக்குது, கொட்டு கொட்டிட்டு பாட்டு. இப்ப நிறைய பேர் அப்படி நேரம் பாட்டு பாட்டு அன்னைக்கு பார்த்துட்டு உட்காந்துட்டே இருப்பான் காலம் பூரா. Sir, no use at all, no use at all. சரி, இந்த தீர்க்கதரிசி வேற, எலியா வேற, எலிசா வேற, பேண்ட் ஆஃப் ப்ராஃபட்ஸ் வேற.
எலிசா
உங்க பேர் கம்பெனி ஆஃப் ப்ராஃபட்ஸ். அது இப்படி ஒரு குரூப் இருக்குது. நேரம் கொட்டு கொட்டு பாட்டு பாட்டு அல்லேலூயா சொல்லிட்டு உட்கார்ந்து இருப்பாங்க. வெளிப்பாடுலாம் இருக்கு, ஆனா ஒரு பிரயோஜனமும் இல்ல. மீரியாம் தீர்க்கதரிசி சொன்னாங்க, ரைட்டு. தெபோரால் சொன்னாங்க. அவங்க சுச்சுவேஷனல் ப்ராஃபட்ஸ். அவங்க ப்ராஃபட் இந்த ஆபீஸ்க்கு வர முடியாது. இது காரணம் காட்டி நிறைய பேர் ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க யாரு? சுச்சுவேஷனல் ப்ராஃபட்ஸ். சூழ்நிலை, என்னைக்கே ஒரு நாள் ஒரு இடத்துல ஒண்ணு சொன்னாங்க, அவ்வளவுதான். அவங்க இயேசுவை பத்தியோ, ரெண்டாம் வருகை பத்தியோ, ரகசிய வருகை பத்தியோ, உபத்திரவ காலத்தை பத்தியோ, சபையை பத்தியோ அவங்க சொல்லல. ஊழியர்கள் நல்லா கவனமா கவனிச்சுங்க. உங்க செய்தியில என்ன இருக்கணும்? தீர்க்கதரிசனம் இருக்கணும்.
உங்க செய்தி உட்கார்ந்து இருக்கிற மக்களை குறித்ததான அவங்கள லைஃப் நீங்க சொல்லணும். போன வாரம் நடந்தது, அவன் பிளான் பண்றது, அவன் போன வாரம் பண்ண தப்பு, இதெல்லாம் உங்க செய்தியில வரணும். அப்படி செய்தி கொடுக்கணும். நீங்க அவன் மிரண்டு போகணும். என்னடா நம்ம நினைச்சதெல்லாம் பேசுறாரு பாஸ்டர், பண்ணதெல்லாம் சொல்றாரு பாஸ்டர். இப்போ இந்த செட்டிலைட்டை மேல அனுப்புனாலும் அந்த செட்டிலைட்டு மேல போய் அடுத்த வாரம் வர புயல நீங்க சொல்றான். நாம சொல்றது இல்லையாங்க, நம்மளும் சொல்றான். எப்படி தெரியுமா சொல்றான்? இயேசு சொன்ன வசனத்தை பிரசங்க சொல்லிட்டான். கடைசி நாட்கள் பஞ்சம் வரும், கொள்ளை நோய் வரும், பூமி அதிர்ச்சி வரும், வெள்ளம் வரும் சொல்லிட்டான். ஏன்டா நீ சொல்லலைன்னு கேட்டா, அன்னைக்கே தான் சொன்னேன் என்றான். நீ அப்படி சொல்லலையே, நீ மத்தேயு 24 இயேசு சொன்ன வசனத்தை தான் சொன்னியே தவிர பிரசங்கத்துல நீ ஸ்பெசிபிக்கா பர்டிகுலரா டைரக்டா ஒன்னும் சொல்லல. நீங்க உங்க செய்தியில என்ன பண்ணணும்? ப்ராப்பர்ட்டிக்கா இருக்கணும். God is interested in the progress of his ministers. தேவன் தம்முடைய ஊழியக்காரருடைய வளர்ச்சியில் அக்கறை உடையவராக இருக்கிறார். நீங்க வளரணும். எதுல வளரணும்? ஜெபத்துல வளரணும், வசனம் படிக்கிறதுல வளரணும். தேவ என்னை விட ரொம்ப படிச்சவங்க இருக்கலாம். இது ஒரு தேவ கிருபையில 91 தடவை பைபிள படிச்சுட்டேன். இப்ப நேற்று வந்து 92வது தடவை நான் ஆரம்பிக்கிறேன். நீங்க பைபிள் படிக்கிறதுல என்ன செய்யணும்? வளரணும். குறைஞ்சது எப்படியாவது ஒரு நாளைக்கு 50 அதிகாரம் படிக்க ட்ரை பண்ணணும். நான் ட்ரை பண்ணணும். நீங்க தேவனோடு நேரத்தை செலவு பண்ணணும். நம்ம ஊழியன்னு வெளியே அலையதை நிப்பாட்டிட்டு தேவ சமூகத்திலிருந்து என்ன பண்ணணும்? நீங்க படிக்கணும். தமிழ் பைபிள் வச்சுக்கிட்டு ஆங்கிலத்துல பிரசங்கம் வைப்பேன், ஆங்கில பைபிள் வச்சுக்கிட்டு தமிழ்ல பிரசங்கம் வைப்பேன். பிரசங்கம் ரெடி பண்றதுக்கு போட்டு மண்டை உருட்டுறதே கிடையாது. நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அப்படின்னா.